பொதுவாக நடிகைகள் பெரும்பாலும் திருமண வயதை கடந்துதான் கல்யாணம் செய்து கொள்கின்றனர். காரணம் என்னவென்றால் மார்க்கெட் உள்ள போதே படங்களில் நடித்து சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமின்றி நடிகை திருமணம் செய்து கொண்டால் அதன் பிறகு அவருக்கு கதாநாயகி வாய்ப்பு வருவது மிகவும் கடினம். அதனாலதான் பெரும்பாலான நடிகைகள் முப்பது வயதை தாண்டி திருமணம் செய்து கொள்கிறார்கள். ஆனால் ஐம்பத்தி மூணு வயதாகும் vijayakanth மற்றும் rajini பட நடிகை தற்பொழுது வரை திருமணம் செய்து கொள்ளாமல் சிங்கிளாகவே சுற்றி வருகிறார். இதற்கான காரணம் என்னவென்று யூடியூப் ஒன்றில் bailvanranganathan கூறியிருக்கிறார். vijayakanth இன் பெரும்பான்மையான படங்களில் நடித்திருப்பார். ponmenan selvan, paatukku oru thalaivan, enkita modhadha ஆகிய படங்களில் vijayakanth உக்கு ஜோடியாக நடித்திருக்கிறார். அதே போல rajiniயின் thalapathy படத்திலும் தனது சிறப்பு நடிப்பை வெளிக்காட்டினார். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், ஆங்கிலம் மொழி படங்களில் கிட்டத்தட்ட இருநூற்றி முப்பது படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். இந்த சூழல்ல மிகச்சிறந்த பரதநாட்டிய கலைஞராகவும் திகழ்ந்துள்ளார் shobana அவர்கள். பல மேடை நிகழ்ச்சியில் தனது பரதநாட்டிய நடனத்தின் மூலம் சிறந்த பங்களிப்பை கொடுத்திருக்கிறார். shobana தற்பொழுது வரை திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறார். அதாவது கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு முன் ஒரு ஆண் நண்பருடன் shobana சுற்றித் திரிந்தார் என்றும் அவர்களுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்துவிட்டனர். ஆனால் தற்பொழுது ஐம்பத்தி மூணு வயதானாலும் shobana திருமணம் செய்து கொள்ளாமலே இருந்து வருகிறார். அது மட்டுமின்றி shobanaவின் குடும்பத்தினர் இப்பொழுது அவருக்கு மாப்பிள்ளை தேடி வருவதாக சினிமா தகவலை தெரிகிறது. ஆனால் shobanaவின் ரசிகர்களோ அவர் தனது வாழ்க்கையை பரதநாட்டியத்திற்காகவே அர்ப்பணித்து உள்ளார் என கமெண்ட் செய்து வருகிறார்கள். மேலும் கடைசியாக சிம்பு நடிப்பில் வெளியான போடா போடி என்ற படத்தில் shobana நடித்திருந்தார். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cinetimez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.